நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் குரு முருகன். திமுக செய்த சாதனைகள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். எனக்கு சாதனைகள்லாம் தெரியாதுங்க, திமுகவுடைய நல்ல வேலை திட்டங்கள் தெரியும் சொல்லியிருந்தார். அதுவே எங்களுடைய சாதனைகள் தான்ப்பா, முதல்ல அதை சொல்லு மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கழக உடன்பிறப்பு ஒருத்தர் கேட்டிருந்தார். அதனால கழக உடன்பிறப்புகளுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப திமுகவுடைய சாதனைகள் குறித்து இந்த பதிவுல பார்க்கலாம். திமுக பல்வேறு சாதனைகளை தமிழகத்துல பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால பல்வேறு உள்ள போக வேண்டாம். சமீபத்துல இந்த வாரத்தில் நடந்த ஒரு ரெண்டு சாதனைகளை பத்தி தான் சொல்ல நினைக்கிறேன். ரெண்டு சாதனைகள் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், லிப்ஸ்டிக் பஸ். என்னப்பா லிப்ஸ்டிக் பஸ் கேட்டேன், மகளிருக்கு இலவசம் அப்படின்ற போல ஒரு பஸ் விட்டுருக்காங்க. அதை கேட்டுட்டு நீங்க எல்லாரும் அதிசயமா பார்த்திருப்பீங்க. அது வந்து மகளிருக்கு இலவசம் புதுசாலாம் பஸ் பண்ணல, ஏற்கனவே இருந்த பஸ் டவுன் பஸ்ல முன்னாடி லிப்ஸ்டிக் அடிச்சு விட்டுருக்காங்க, பின்னாடி லிப்ஸ்டிக் அடிச்சு விட்டுருக்காங்க. அப்ப லிப்ஸ்டிக் அடிச்சு விட்டு அந்த பஸ் இலவசம் சொல்லிட்டு இருக்காங்க. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து கொடுத்ததுனால தமிழகம் வந்து அப்படி வானுயர வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இருந்தாங்க. இப்ப வானுயர்ந்த வளர்ந்த அந்த போக்குவரத்து துறையினுடைய லட்சணம் எப்படின்னு தெரியும் இல்லையா? அப்ப வானுயர வளர்ந்திருக்கிற அளவுக்கு போக்குவரத்து துறையில வருமானம் இருக்குதுன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பாருங்க.
போது பின்சக்கர போல்ட் நட்டுகள் தானாக கழன்று பேருந்து தாறுமாறாக ஓடியதால் பயணிகள் பீதியடைந்தனர்.
ஃபுல் வீடியோ போட முடியாது, நான் நியூஸ் சேனல்காரன் காப்பி அடிச்சு விட்டுருக்கான். விஷயம் என்னன்னாங்க, அந்த டயர்ல போல்ட்டை போட்டு மாட்டுவாங்க இல்லையா, அந்த ஹப்போட சேர்த்து அந்த வீலோட சேர்த்து போல்ட்டு கலந்து விழுந்துருச்சு ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டியில. இதுதான் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சாதனை. கழக சாதனை சொல்ல சொல்ல தம்பி நீ ரொம்ப குசும்பியா உனக்கு அப்படின்னு கேட்கிறீங்களா? இப்ப கழக சாதனை தாங்க இது. ஏன்னா ஒரு வண்டி வந்து டெப்போக்குள்ள போயிட்டு ஹால்ட்டு போட்டு திருப்பி டியூட்டி டைம் முடிஞ்சு போட்டுருவாங்க. அப்புறம் டியூட்டி ஸ்டார்ட் ஆகும்போது டெப்போல அதிகாரி முன்னணியில டிரைவர் கண்டக்டர்லாம் கையெழுத்து போட்டு எடுத்துட்டு வருவாங்க. அதுக்கு வீக்லி மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ஒரு சொல்லி மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அங்க உள்ள இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செக்லிஸ்ட் போடுவாங்க. இந்த மாதிரி இந்த வண்டிக்கு ஆயில் போட்டிருக்கேன், டயர் ஏர் செக் பண்ணிருக்கிறேன், பிரேக் பிடிக்க செக் பண்ணிருக்கேன், கிளச் பிடிக்க செக் பண்ணிருக்கேன், ஸ்டேரிங் லாக்கர் செக் பண்ணிருக்கேன், போல்ட் நட்லாம் டைட் பண்ணிருக்கேன், எல்லாம் பண்ணுவாங்க. எங்க பண்ணுவாங்க நம்புங்க. எங்க சிரிக்க உண்மையிலே பண்றாங்கங்க. டெப்போல அவங்களுக்கு தெரியாதா? பணிமனை என்று சொல்லுவாங்க இல்லையா, பண்றாங்க. எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. கவர்மெண்ட் தெண்ட சம்பளம் அப்படின்னு நினைக்காதீங்க, நல்ல சம்பளம் வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க அருமையா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த நட்டு போட்டு கலந்து போற கூட தெரியாத அளவுக்கு தான் அங்க வேலை நடக்குது. இதுதான் திராவிட மாடல். ஒரு டெப்போல இருக்கிற எம்ப்ளாயிஸ், ஒர்க்கர்ஸ், மெக்கானிக்ஸ் கரெக்டா ஒர்க் பண்றாங்களா ஃபாலோ பண்றவங்களா தெரியாத அளவுக்கு இதுக்கு டிபார்ட்மெண்ட் கலெக்டர் வேற, அதுக்கு டெப்போவுக்கு தனி அதிகாரி வேற, 10 பஸ் 20 பஸ்ஸுக்கு ரூட்டுக்கு தனி, அதுக்கு ஒரு தனி மேனேஜ்மெண்ட் டீம் வேற. இந்த கருத்து புடலங்காய் கூட்டு கொண்ட கூட்டங்கள் நடத்துற அந்த ஆட்சி பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி.
ஒரு பஸ் கண்டக்டர் டிரைவர் கையெழுத்து போட்டுட்டு வரும்போது ஏர் இருக்கான்னு செக் பண்றாங்க இல்ல, ஏட்டா அந்த டயரை மாட்டிருக்க அந்த கப்பில் இருக்கிற போல்ட்டு ஒழுங்கா டைட்டா இருக்கணும்னு பார்க்க முடியாதா? அந்த அளவுக்கு பேசிக் நாலேஜ் இல்லாதவங்களை தான் டிரைவரும் கண்டக்டரும் வேலைக்கு எடுத்து வச்சிருக்காங்க அந்த ஆட்சியில. இதுக்கு பேர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி. அதுக்கு இதுவே ஒரு சாட்சி. எவ்வளவு ஒரு முக்கியமான திட்டம் பாருங்க. நல்ல வேளை டிரைவர் சுதாரிச்சுட்டு வண்டி நிப்பாட்டிட்டாரு அப்படின்றதா நியூஸ். பரவாயில்ல, டிரைவர் தன் உயிரையும் காப்பாற்றி வண்டியில இருந்த உயிரையும் காப்பாத்துற வரைக்கும் சந்தோஷம். எங்கிட்டாவது புளிய மரத்தை விட்டு ஏத்திருந்தாரு வைங்க, அவ்வளவுதான், சுவாலி முடிஞ்சுச்சு. இதுல வேடிக்கைன்னா கவர்மெண்ட் பஸ் இன்சூரன்ஸும் கிடையாது. நம்ம ஒரு கார் வாங்கி ஓட்டுறோம்னா சீட்டு பெல்ட் போடுங்கோ அப்படின்னு போக்குவரத்து அதிகாரி பிடிப்பாரு, போக்குவரத்து போலீஸ். அண்மையில போலீஸுக்கும் போக்குவரத்து துறைக்கும் சண்டை, வாய்க்க தகராறு வந்து போச்சு. டிக்கெட் எடுத்தா போகணுங்கிற பிரச்சனை. நம்ம டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரங்க மேல வந்து போலீஸ்காரவங்க ஃபைன் அடிக்கிறாங்க பாக்க நம்புறான். என்னத்துக்கு? சீட் பெல்ட் போடலைன்னு. அவங்க ஃபைன் அடிச்ச பிறகுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கே பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு கவர்மெண்ட் பஸ்ல சீட் பெல்ட் எல்லாம் இருக்குதா அப்படின்ட்டு. டிரைவரே சீட் இல்லாம தலகாடியை போட்டு உட்காந்துருப்பாப்ல, இது எங்கிட்டு சீட் பெல்ட் போட, சீட்டு பெல்ட்டே போட்டா கூட அவருக்கு இங்க பலூன் வரும், பலூன் உள்ள இருந்து ஏதாச்சும் புளிய மரத்துல முட்டிட்டாருன்னா காயலாங்கடைக்கு போட வேண்டிய வெண்டெல்லாம் கவர்மெண்ட் பஸ்ன்னு ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல ஓட்டிட்டு இருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சிறப்பான ஆட்சி. இந்த சிறப்பான ஆட்சியில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவத்தை கேட்டு வச்சுக்கோங்களேன், அப்படியே அதிர்ந்து போயிடுவீங்க.
டாஸ்மாக் கடைகளில் 20% அளவிற்கு மது விற்பனை சரிந்துள்ளதற்கு காரணம் என்ன என்று சேலம் மாவட்ட டாஸ்மாக் கடை மேற்பார்வையாளர்களிடம் முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா கேள்வி எழுப்பினார்.
அந்த சம்பவத்தையும் போட்டு விடுறேன் பாருங்க. உங்களுக்கு புரியலையா? உங்களுக்கு புரியலையா? நாட்டில இருந்த குடியார பேர்ல எங்கடா போனேன், எங்கடா எதுக்கு சரக்கு விற்பனை குறையுது அப்படின்னு ஒரு அதிகாரி கோச்சுக்கிறாங்க. டாஸ்மார்க் மேற்பார்வையாளர்கள் கூப்பிட்டு வச்சு, டாஸ்மார்க் விற்பனை கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போடுறாப்ல. அது எப்படிங்க இந்த ஊர்ல குடியார பேர் குறைஞ்சு போயிட்டா அவ்வளவு பர்சன்டேஜ் சேல்ஸ் கம்மியா இருக்குன்னு கேட்கறாங்க. எப்படி பள்ளிக்கூடத்துக்கு ஏன் அவ்வளவு பேர் வரலன்னு கேட்கறது கூட்டம் போடல, சிறு தொழில்கள் ஏன் இன்னும் டெவலப்மெண்ட் ஆகல, ஏன் இன்னும் நல்லா நம்ம நாட்டு எக்கனாமிக் குரோத் ஆகிறதுக்கு ஏன் பண்ணல, ஏன் வடக்கன்ஸ் இங்க வர்றான், இங்க இருக்கிற வேலை செய்யறவன் என்ன ஆனா, ஏன் வேலை செய்யறதுக்கு இங்க போக மாட்டான், இவ்வளவு கம்பெனில வடக்கன்ஸ் வர்றாங்கன்னா தமிழ்நாட்டுல வேலை செஞ்சுட்டு எங்க இந்த டேட்டா எங்க எடுக்கல, எந்த கம்பெனிகள் தமிழ வேலை செய்யறா, எந்தெந்த இடங்கள்ல வேலை கொடுத்துருக்காங்க, எவ்வளவு கம்பெனில வேலை வாய்ப்பு இருக்கு, அதுக்கு நம்ம ஒரு விழா எடுப்போம், வேலை வாய்ப்பு கொடுப்போம், சிறு தொழில் பயிற்சி கொடுப்போம். அதுக்கெல்லாம் கூட்டம் போடல கவர்மெண்ட் அதிகாரிகள். இது கூட்டம் போட்டாங்க. சரக்கு குடியார பிள்ளை எங்க போனேன், 20% சேல்ஸ் கம்மியா இருக்கு, இருக்கிறடா செத்துட்டானுங்களா குடிச்சிட்டு, இங்க வாங்கி குடிக்காம கள்ளச்சாரத்தை வாங்கி குடிக்கிறாங்களா? எப்படி சேல்ஸ் கம்மியா இருக்கு இல்லையா? அப்ப கள்ளச்சாரத்துல எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் போட்டு தெளிப்பான்னு நினைக்கிறேன். என்னத்தையே கலந்து தான் போட்டு தெளிட்டு பாதி பேர் போட்டா பயம் வந்துரும்ல, 10 பேருக்கு பயத்தை காட்டி விட்டோம்னா நேரா ஒயின் ஷாப் வந்துருவாங்க, அங்க குடிக்க மாட்டாங்கல்ல. எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. ஏன்னா இமீடியட்டா முதலமைச்சர் வந்து 10 லட்ச ரூபாய் நிவாரணம் அறிவிக்கிறாரு. அதே ஒருத்தர் வந்து ஆமா சரிதான் அப்படின்னு வேற பேசுறாங்க. அது கட்டத்துக்கு மேல இப்போ பொதுநல வழக்கு கூட தொடுத்துருக்காங்க. மதுரை நீதிமன்றம் வர கருத்து கேட்டிருக்குது, எப்படி நீங்க முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து, அதாவது ஒரு இயற்கை பேரிடர்ல இறந்தவங்க கொடுக்கலாம், அது எப்படிங்க நீங்க வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போகணும்னு 10 லட்சம் கொடுக்கலாம் அப்படின்றது மாதிரி உயர்நீதிமன்றம் வர கேள்வி கேட்டிருக்குது. இப்ப இந்த லட்சணத்துல போயிட்டு ஆட்சி தான் திமுக ஆட்சி. நாம நல்லா இது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இங்க வந்துட்டு நாட்டுல குடியாரப்ப எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னு வருத்தப்பட்ட ஒரே ஆட்சி இந்த ஆட்சி தான். படிப்படியா சாராயத்தை குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனா குடிகாரப்ப குறைஞ்சு போயிட்டா சேல்ஸ் எப்படி குறைஞ்சதுன்னு கேட்டு மீட்டிங் போடுறாங்க அதிகாரிகள். இதுக்கு படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு உங்களுக்கு புரிஞ்சு அது வரைக்கும் இந்த திமுக ஆட்சியை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன். படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது. நிறைய படிச்சவன் அதிகாரி ஆகிறான், ஐஏஎஸ் படிக்கிறான், ஐபிஎஸ் படிக்கிறான், பெரிய பெரிய அதிகாரிகள் ஆகிறாங்க. இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் கூட்டம் போட்டு என்ன பேசுறாங்க? குடியாரப்ப எப்படி குறைஞ்சு போனா, எப்படி சேல்ஸ் கம்மியாகுதுங்கிறேன். அப்போ ஒண்ணு பண்ணுவோம், காலேஜ் வாசல்ல பூரா திறந்து விட்டுருவோம், காலேஜ் கேண்டீன்ல சரக்கு ஊத்தி விட்டுருவோம், பேர் கொடுத்து விட்டுருவோம், தேவாமிர்தம்னு. சேல்ஸ் அதிகமாயிரும்ல, அதிகமாயிரும்லங்க. இப்போ பெண்கள் குடிக்கிறது இல்லை, அதனாலதான் எண்ணிக்கை கொஞ்சம் குறையுது, சேல்ஸ் கம்மியாகுதுன்னா உமன்ஸ் காலேஜ்லயும் கொண்டு வந்து கொடுப்போம். உமன்ஸ் ஹாஸ்டல்ல பூரா சாயந்தரம் டீ காபி ஸ்நாக்ஸ் கொடுக்கறது பதிலாக பீரை ஊத்தி விட்டுருவோம், முடிஞ்சு போச்சு, நல்ல சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க. உங்களுக்கு தெரியலையா? திராவிட முன்னேற்ற கழகத்தோட இன்னொரு சிறப்பான திட்டம் ஒண்ணு இருக்குது. காலி பாட்டில் இருக்குது இல்ல, அதை அங்கங்க போட்டு உடச்சு போடுறாங்க, அதனால வயக்காட்டு வயல்வெளிகள்லாம் போட்டு உடச்சு போடுறாங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, சமூக ஆர்வலர்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தமிழக அரசு ஒரு சிறப்பான திட்டத்தை முன்னெடுத்துருக்குது. காலி பாட்டில்களை கொண்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா தர்றாங்க, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா தர்றாங்க. அரிய வகை வேலை வாய்ப்பு, அரிய வகை வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. இது மூலமா நீதிமன்றத்துல அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காப்ல, அரசாங்கத்துக்கு காலி பாட்டில்களை திருப்பி கொடுக்கறது மூலமா, பொதுமக்கள் திருப்பி கொடுக்கறது மூலமா ஆண்டொன்றுக்கு 250 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டலாம். எப்படிங்க ஆண்டொன்றுக்கு 250 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டலாம் சொல்லியிருக்காப்ல. எவ்வளவு பெரிய திட்டம் பாருங்க. அப்ப நீதிபதி சாக்காய் கேட்கிறாரு, என்னங்க 250 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டலாம்னா அப்ப எவ்வளவு பாட்டில் தான் குடிக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில்கள் விற்குது. ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில்கள் தமிழகத்துல டாஸ்மார்க் மூலம் விற்பனை செய்யப்படுது. இதை ரிட்டர்ன் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு வருமானம் வரும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அரிய வகை கண்டுபிடிப்புகள்லாம் பிடிச்சி சாதனை படைக்கக்கூடிய ஆட்சி தான் கழகத்தோட ஆட்சி. இப்ப திமுக ஆட்சி சிறப்பான ஆட்சி தான் அப்படின்னு நம்ம ஒத்துக்கணும். ஒத்துக்கலைன்னா இந்த புரோட்டா வச்சு செந்தில் எல்லாம் கோவம் வச்சுக்கிடுவேன். 250 கோடி கவர்மெண்ட் மிச்சம் பண்ணிக்கலாங்க. இவங்கெல்லாம் குடிச்சிட்டு அங்கங்க போட்டு பாட்டை உடச்சு போயிடுவாங்க. பாரு 10 ரூபா கொடுக்குறாங்க, அப்ப பாட்டில் உடைக்காம திருப்பி வந்துருவாங்க. இதுதாங்க ஸ்டாலினுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி வேற புரோட்டா வச்சு செந்தில் விட்டு கொடுப்பேன். ஆமா அது சரிதான் அப்படின்னு ஐயன் கார்த்திகேயன், இரும்பு கார்த்திகேயன்லாம் ஃபேக்ட் செக் பண்ணி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நம்பணும். நம்பலைன்னா பிஜேபி உள்ள வந்துடும், நம்பலைன்னா சீமான் ஆட்சியை பிடிச்சிருவாருங்க. நம்பித்தான் ஆகணும். கழகம் நல்லா ஆட்சி பண்ணுது நம்பணும். நம்பலைன்னா சீமான் ஆட்சியை பிடிச்சிருவாரு. நீங்க நம்புங்க. பாத்திலுக்கு 10 ரூபா கொடுக்குறாங்க, மிச்சம் பிடிக்கலாம், சேமிச்சுக்கலாம். அந்த 10 ரூபாயை சேமிச்சு அந்த மகளிர் பேருந்துல இலவசமா போயிடலாம் இல்லையா? பாடலுக்கு 10 ரூபா பாட்டெல்லாம் பொறுக்கிட்டு வந்து போடுங்க, வேலைவாய்ப்பு திட்டம் கிடைக்குது. 20 பாட்டில பொறுக்கி போட்டு 200 ரூபா கிடைக்குது. அந்த சரக்கு தான் சரக்குல கழிப்பாங்களா இல்ல கேஷா கொடுப்பாங்களா அவங்க சொல்லல இது வரைக்கும். இனிமே தான் சொல்லுவாங்க. திட்டம் அமல்படுத்தி நாடுகளுக்கு செயல்பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. அதை கேஷா கொடுப்பாங்களா இல்ல கோட்டரா கொடுப்பாங்கன்னு தெரியல. கோட்டரா கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு போய் மகளிர் பஸ் இலவசமா இருக்குது, அதை வாங்கிட்டு போய் ஊர்ல வித்துக்கிடுங்க.
ஏன்னா அரசாங்கத்தை நீங்க வரி கட்டி வாங்கிட்டீங்களே, அப்ப கள்ள சாராயம் கிடையாது. சரி, எது எப்படியோ திமுக ஆட்சி சிறப்பான ஆட்சிங்கிறதுக்கு இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம், உங்களுக்கு போர் அடிச்சிரும். அதனால அடுத்தடுத்த திட்டங்களை நான் உங்கள்ட்ட சொல்றதுக்காக காத்திருக்கிறேன். திமுகவின் ஆட்சியே சிறந்த ஆட்சி அப்படின்றத நீங்க முடிவு பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. இல்லப்பா அந்த ஆட்சி மாறணும், புதிய ஒரு புரட்சி உருவாகணும் அப்படின்னு வச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா தான் நாட்டுல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் 1,05,000 ரூபாய். ஏன்பா இது ஒரு 500 தடவை சொல்லியிருக்கேன், மறுபடியும் ஏன்பா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 501 கூட வச்சுக்கிடுங்க. புதிதா பார்க்க வந்த நபருக்கு தெரியட்டும். சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் 1,05,000 ரூபாய். இந்த சம்பளத்துலதான் udhayanithi stalin செய்யறாங்க. ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் வச்சிருக்காப்ல, ஹம்மர் கார் வச்சிருக்காப்ல, சன் குரூப் எல்லாம் படம் எடுக்குது. இந்த சம்பளத்துலதான். நம்புங்க இந்த சம்பளத்தை. இந்த சம்பளத்துக்கு தான் நடிகர் விஜய் அவர்கள் தவாகா கட்சி ஒன்று துவங்கியிருக்காப்ல. 1,05,000 சம்பளம் வாங்கத்த 400 கோடி சம்பளம் வாங்குற வேலையை விட்டுட்டு வந்திருக்காராம். நம்புங்க, நம்பலைன்னா seeman ஆட்சியை பிடிச்சிருவாரு. அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆமாம், அந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப் உங்களோட மொபைலில் இருக்கா? ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள்.